அடடே, வா லீலா, வா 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 வா, உட்கார் உட்கார் உட்கார்.
சார் சார், இந்த அம்மா நான் சொல்ல சொல்ல உள்ள வந்துட்டாங்க sir.
Get up rascal. டேய், ஒன்னதாண்டா இவன யாரு என்னன்னு தெரியாம வளரிக்கிட்டு போடா, போய் காஃபி சோடா கிரஷ் எல்லாம் வாங்கிட்டு வா போ. மூஞ்சிய பாரு. நீ உட்கார் லீலா, உட்கார். என்ன லீலா, சௌக்கியம்லாம் எப்படி? வீட்டுல ஒண்ணும் தகராறு இல்லையே?
இல்ல.
இப்போ உங்க அம்மா அப்பா எல்லாம் உன் மேல சந்தோஷமாயிட்டாங்களா?
ஓ,
ஆமா, நீ எப்படி நம்ம கடையை கண்டுபிடிச்ச? இனிமே எப்போ உன்னை பார்க்க போறோமோன்னு இருந்தேன். சரதா, அது சரதா. என்ன லீலா, உன் கல்யாணம் எல்லாம் இப்போ எவ்வளவு தூரத்துல இருக்கு?
அதான் கல்யாணம் தான் நான் இப்ப பண்ணிக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டேனே.
ஆமா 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 ஆமா, அதான் அன்னைக்கே பேப்பர்ல பார்த்தனே. ஆமா, கல்யாணம் பண்ணிக்காம?
எனக்கு ஏதாவது வேலை பார்க்கலான்னு ஆசை.
அடே, இது என்ன இது புதுசா இருக்கு? நீ வேலை பார்க்கறதாவது? பேஷ் பேஷ், பணக்கார வீட்டு பிள்ளைங்க வேலை பார்க்கணும்னு சொல்ற குரலை இப்பதான் என் ஆயுசுலயே முதல் முறையா கேட்கிறேன்.
சோம்பேறித்தனமா வாழுறது எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஆமா லீலா, நீ என்ன வேலை செய்ய போற?
ஏதாவது கௌரவமான வேலை. ஏன் உங்க கம்பெனியில கூட டைபிஸ்ட் வேலை காலி இருக்கு போல இருக்கே.
ஆமா, அந்த வேலை நீ என்ன லீலா விளையாடுற? என்னோட கம்பெனி ரொம்ப சின்ன கம்பெனி, நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இந்த வேலையெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வருமா?
பரவாயில்ல, அதனால என்ன, பழகின இடமா இருக்கிறது நல்லது தானே.
அது சரிதான் சரிதான்.
அப்போ இன்னைக்கே வேலை ஆரம்பிக்கிறேன், அப்பாயின்மெண்ட் போட்டுருங்க.
ஆரம்பி. அப்ப என்ன எதுக்கு அதெல்லாம்? நமக்குள்ள என்ன, நீ வேலை ஆரம்பி. அதெல்லாம் நானு இப்போ இது அப்போ எஸ் கம்மி சாப்பிடு. கரண்ட் என்னடா பாத்துக்கிட்டே நிக்கிற? இன்னையில இருந்து நம்ம கம்பெனிக்கு இவங்க தான் டைபிஸ்ட், தெரியுமா?
நீங்க என்ன பாக்குறீங்க? சேரன் செங்குட்டுவன் நாடகத்துல சாரோட போஸ்ட்.
ஓ,
ஆமா,
அப்ப சார் வெளியில மாட்டி இருக்கிற போர்டு
கலெக்ட். ஓ
நீங்க நடிகரா?
இல்ல இல்ல, என் கூட ஒரு அமைச்சர் குரூப் இருக்காங்க. அவங்க எப்பவாவது நாடகம் போடுவாங்க, என்னைய ஆக்ட் பண்ண சொல்லுவாங்க, பண்ணுவேன், அவ்வளவுதான். அன்னைக்கு ராத்திரி கூட உங்ககிட்ட சொன்னனே, உனக்கு ஞாபகம் இருக்காது. எனக்கு நாடகமே தொழில் இல்ல.
கலையில ஒரு ஆசை போல இருக்கு.
ஆமா ஆமா, இப்போ உனக்கு வேலை செய்யணும்னு ஆசை இல்ல, அது மாதிரி எனக்கு ஒரு ஆசை. லீலா, நான் நாடக பார்ட்டி ஆரம்பிக்கிறத பத்தி உன்னோட அபிப்பிராயம் என்ன?
ஓ, தாராளமா ஆரம்பிக்கலாமே. ஆரம்பிச்சா எனக்கு தான் வேலை அதிகமாகும்.
பின்ன இல்ல?
ஆனா வருமானம் நிறைய வரும். நாடக வரவு, கம்பெனி வரவு எல்லாம் நிறைய வருமே.
ஆமா,
இன்கம் டாக்ஸ் கணக்கு எப்படி காட்ட போறீங்க?
எப்படி காட்ட போறீங்களா? இது வரைக்கும் எப்படி காமிச்சேன்? அதெல்லாம் நம்ம கிட்ட டூப்பு கணக்கெல்லாம் கிடையாது.
அதுக்கு இல்லைங்க, எனக்கும் ஏதாவது சம்பளம் போட்டீங்கன்னா டாக்ஸ் கொஞ்சம் கம்மியாகும் பாருங்க, அதனால சொன்னேன்.
ஓஹோ, நீ அந்த வழியில போறியா?
ஆமா,
நான் இதுவரைக்கும் அந்த வழியை கையாண்டதில்லை, எனக்கு இப்பதான் புரியுது. அதுக்கு என்ன போட்டுக்கோ.
எவ்வளவு?
300.
300?
ஏன் ரொம்ப கம்மியா இருக்கா? 500 போட்டுக்கோ, 500 போட்டுக்கோ.
என்னது என்னது சார்? சார் என்ன சார் இது? கரண்ட் கண்டுபிடிச்ச நாள்ல இருந்து நான் இந்த கம்பெனில வேலை செய்யறேன். என் சம்பளம் 50க்கு மேல ஏறல. நேற்று வந்து இந்த அம்மாவுக்கு 500 ரூபாய் சம்பளமோ?
ஏய், யாரா அவன் சுத்த கரண்டா இருக்கிறான்? இப்ப லீலாவுக்கு போட்டிருக்க சம்பளம் என்ன உண்மையிலேயேவா கொடுக்க போறோம்? சும்மா இன்கம் டாக்ஸ்க்காகடா, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக. யாரா இவன்? அது பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நம்ம சாதாரண கம்பெனி கேவலம் அந்த 500 ரூபாய் பிச்சை காசை வாங்கி அவங்களுக்கு நிறைய போகுது. அவங்க என்னமோ பொழுதுபோக்குக்காக வேலை செய்யறாங்க. சம்பளம் கிம்பளம்னு போட்டா அவங்க கௌரவத்துக்கு கம்மிடா. இல்ல லீலா?
ஆமா
அப்படியா? அது சரி சார். என்னத்த இருந்தாலும் இந்த புய் கணக்கு எழுதுற சமாச்சாரம் எனக்கு பிடிக்கல சார்.
ஆமா, எனக்கு கூட பிடிக்கவே இல்லை.
நீ சொல்லும் போதே எனக்கும் பிடிக்கல. என்னமோ நீ சொன்னியேன்னு நான் சரின்னு சொன்னேன். அப்ப சரி, கொடுக்காத பணத்தை எதுக்காக கணக்குல எழுதுவானே? இல்லை, லீலாவுக்கு சம்பளம் இல்லை. நீ போ, நீ வேலையை பாரு லீலா. யாரது? லீலாவா? என்ன லீலா இன்னைக்கு இவ்வளவு லேட்டா வர்ற?
ஒண்ணுமில்ல, இன்னைக்கு டேட் ஒண்ணு இல்ல, அதனாலதான் கொஞ்சம் லேட்டு.
ஓ ஆமா ஆமா, பால்காரன் தயிர்காரன் இந்த சர்வன்ஸ் இவங்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுக்கணும்னு இல்ல, அதனால இருக்கும்.
இந்தா கரண்ட் வாழ்வை அப்படி அலட்சியமா வைக்காத. இதோ நான் ஒருத்தி 200 ரூபாயை எங்கேயும் அலட்சியமா காணாம எடுத்துட்டு வீட்டுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறேன். அது மாதிரி நீயும் இதை போட்டு உடைச்சிட்டு முதலாளிக்கு என்ன பதில் சொல்றதுன்னு முழிக்காத.
ஆமாடா, வாழ்வு ரொம்ப காஸ்ட்லி, போட்டுக்கிட்டு உடைச்சு தொலைக்காத. அப்புறம் நம்ம நாடகத்துக்கு ஹீரோயின் கிடைக்காம அலையிறமே, அத மாதிரி வாழ்வுக்கு அலைய வேண்டி வந்துடும்.
உங்க நாடகத்துக்கு இன்னும் ஹீரோயின் கிடைக்கலையா?
இல்லையே.
சார் நான் ஒண்ணு சொல்றேன், கோச்சிக்காதீங்க.
நீ ஏன்டா கோச்சுக்கிற? என்ன சமாச்சாரம்?
இல்ல சார், நம்ம லீலாமாவே கதாநாயகியா ஆக்ட் பண்ணா என்ன?
சாச்சா நல்லா இருக்காது.
ஏன் சார் ஆக்ட் பண்ண தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் அதை சொல்லலடா, லீலா ஆக்டே பண்ண வேணாமே, சும்மா அப்படி ஸ்டேஜில வந்து நின்னா போதுமே, ஆக்ட் பண்ற மாதிரியே இருக்கும்.
அப்புறம் என்ன சார்?
அது பெரிய இடத்து பொண்ணு, நம்ம சும்மா அப்படி டிராமாவில் ஆக்ட் பண்ண கூப்பிட்டா அவங்க வீட்டுல ஏதாவது.
இல்லையே, நான் எங்க ஸ்கூல்ல எல்லாம் கூட நடிச்சிருக்கேனே.
ஸ்கூல்ல யார் வேணாலும் நடிக்கலாம், அது ஒரு பெரிய காரியம் இல்ல. குழந்தைங்க கூட தான் நடிக்குது. ஆனா உண்மையான டிராமாவுல நடிக்கணும், அப்பதான் அதோட கஷ்டம் உனக்கு விளங்கும். ஆனா கரண்ட் லீலா நம்ம நாடகத்துல நடிக்கிறேன்னு சொன்னா அவங்க வீட்டுல அது இஷ்டத்துக்கு விரோதமா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன லீலா?
இல்ல.
அப்ப நாம நாடகத்துக்காக தேடி தேடி அலைந்த கதாநாயகி கிடைச்சாச்சு.
கிடைச்சாச்சு கிடைச்சாச்சு. என்ன லீலா, உனக்கு சம்மதம் தானே?
ஓஹோ,
ஆஹா, முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார்.
ஆமா, முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையா, அதெல்லாம் சும்மா. நானும் காலம்புற 7 மணில இருந்து தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன். காணாம போன பணம் கிடைக்கவே இல்லை.
பணம் காணாம போச்சா? எவ்வளவு?
200 ரூபாய்.
சும்மா 200 ரூபாய் தானே. Don't worry, நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஒன்னா ரெண்டா 200 ரூபாய் இல்லை எனக்கு வேண்டாம்.
பரவாயில்ல வச்சுக்கோ. அட லீலா, சும்மா வச்சுக்கோ. காணாம போன விஷயம் வீட்டுக்கு தெரிய வேணாம், வச்சுக்கோ.
இது என்னது?
கதாநாயகி பாடம், இதை படிச்சுக்கோ. அது பணம், இது பாடம். அதை வச்சுக்கோ, இதை படிச்சுக்கோ.
கவலைப்படாதே அகல்யா, என்னை தெரியவில்லையா உனக்கு? நான் தான் சூடப்படாமல் கிடந்த இந்த சுந்தர ரோஜாவை தேடி ஓடி வந்த தேவராஜன், இந்திரன் என் பெயர்.
இந்திரன்
ஆமாம், அமரர் தலைவன், ஐராவதமுடையோன்.
அக்கிரமக்காரன். அட பாவி, அழியாத என் கற்பை அழித்து விட்டாயே. அபலைகளின் கற்பை சூறையாடுவதுதான் அமரர்கோனுக்கு கழகம். நீதான் தேவாதி தேவனோ வீராதி வீரனோ? ஐயோ, நான் ஏமாந்து கணவனை போல் வேஷம் போட்டு என்னை ஏமாற்றி விட்டான் இந்த காதகன். அட கடவுளே, கற்பரசியை ஏமாற்ற வந்த இந்த கபட நாடகதாரியின் வேஷம் உன் கண்களுக்கும் தெரியவில்லையா?
கற்பரசியான உன் கண்ணுக்கே தெரியாத போது வேறு எவர் கண்ணுக்குத்தான் தெரியும்? போனதெல்லாம் போகட்டும், பூங்கொடியே இப்படி வா.
மறுபடியுமா? அட மகா பாதகா, அடுக்குமா இந்த அக்கிரமம்?
சார் சார், என்ன சார் இது? இந்த அம்மா ஒத்திகையிலே சுயம் பேசுறாங்க. இதெல்லாம் பாடத்திலேயே இல்லையே சார். நீங்க வாங்க சார்.
உண்மையை சொல்லட்டுமா? எனக்கு இந்த நாடகமே பிடிக்கல. அகல்யா வேஷம் என்னால போட முடியாது.
அப்போ ஒண்ணு செய்யி, முனிவர் வேஷம் நீ போட்டுக்க, அகல்யா வேஷம் நான் போட்டுக்கிறேன்.
ஜனங்க தியேட்டர்ல என்ன போடுவாங்க தெரியுமில்ல?
அது நீ சொல்லித்தான் தெரியணுமா? சரி லீலா, இந்த அகல்யா நாடகத்தை இதோட நிறுத்திடுவோம். வேற புது நாடகம் நடத்துவோம்.
என்ன நாடகம்?
ஆசிய நாடகம் நடத்துவோம். படுக்க புரட்சி நாடகம் நடத்தலாம்.
அப்ப அகல்யா கல்லாயிட்டாரா?
அவதான் கல்லாயிட்டாள.
அப்ப நான் மிதிக்க வேண்டியது பாக்கி இருக்கு.
போடா, இங்க நாடகமே ஸ்டாப்பு. ஒரு ராமர் வந்துட்டாரு சாப விமோச்சனம் பண்றதுக்கு. போடா, கழுது. லீலா வா, உன்னை வீட்டுல கொண்டுட்டு போய் விட்டுட்டு வரேன். இல்ல எல்லாம் எடுத்து வைங்கடா.